வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
என்னடா மச்சான், அருண் என்ன சொன்னான்? டேய், என்ன ஒரு வில்லத்தனம்! டேய், என்ன நேக்கா அவன்கிட்ட மாட்டி விட்டுட்டு நீ எஸ்கேப் ஆயிட்டேலடா. அவன் சொல்ல வரதே காதுல வாங்க மாட்டான்டா. காதுல ரத்தம் வர அளவுக்கு கத்துறான். என்ன சொல்றேன்னு கூட கேட்க மாட்டேங்கிறான். டேய், அவன் எதுக்குடா இப்படி கத்துறான்? என்ன சொல்லி தொலைஞ்ச அவன்கிட்ட? டேய், நான் என்னடா சொன்னேன்? அவன் தான்டா காதுல செல்ல வச்ச நேரத்துல இருந்து கையாங் கையாங் கையான் கத்திக்கிட்டே இருக்கான்டா. ஏன்டா போன் போட்டான், எதுக்குடா அட்டன் பண்ணி ஆயிப்போச்சு. ஏன்டா மச்சான் அருண் இவ்வளவு கோவப்பட மாட்டானே, என்னாச்சு? அது ஒண்ணும் இல்லடா. என் மாமா பொண்ணு மது இருக்கால, அவளுக்கும் அவனுக்கும் ஒரு சின்ன சண்டை. நான் இங்க வந்த பிறகு சண்டையை கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணுடான்னு சொன்னா அவன் எப்படி கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணலாம்னு பாத்துட்டு இருக்கான் போலடா. ரெண்டு பேரும் இன்னும் சண்டை போட்டுக்கிட்டு தான் தெரியுறாங்க. இதெல்லாம் எப்போ ஒரு முடிவுக்கு வரும்னு தெரியல. டேய், மதுனா அந்த கருணாகரன் அங்கிள் பொண்ணு அவளாடா? அவளே தான். டேய், அவங்க அப்பாவுக்கும் அருண் ஃபேமிலிக்கும் நிறைய ப்ராப்ளம்ஸ் போயிட்டு இருந்துச்சே, என்னடா அதெல்லாம் அவளுக்கு தெரியுமா? அது தெரிஞ்சதுல இருந்து தான்டா பிரச்சனையே ஆரம்பிச்சிச்சு. ஓ அப்படியா? அதனாலதான் மதுக்கும் அருணுக்கும் சண்டை வந்துட்டே இருக்கா? டேய் மச்சான், அவங்களுக்குள்ள இருக்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்க சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கலாம்லடா. டேய், அதுக்கெல்லாம் நான் ட்ரை பண்ணாம இருப்பேன்னு நினைக்கிறியா? ஐயோ அப்பா, அதை ஏன் கேக்குற? உண்மையவே நான் அவகிட்ட சொல்லிட்டேன்டா. என்ன நடந்த உண்மையை சொல்லிட்டியா? என்னடா சொல்ற? அந்த உண்மையெல்லாம் தெரிஞ்ச பிறகுமா அவங்களுக்குள்ள சண்டை வந்துட்டு இருக்கு? என்னதான் அவகிட்ட உண்மையை சொல்லி புரிய வச்சாலும் அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் அவகிட்ட இல்லடா. என்னடா சொல்ற? ஆமாடா, நடந்த உண்மை ஃபுல்லா எடுத்து சொன்னேன். ஆனா என்ன ஆனா? அதாவது அவ அருணை பார்த்த உடனே அருணை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டா. அப்ப அவகிட்ட நாங்க சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு சொல்லாம விட்டுட்டோம். அதுதான் பெரிய பிரச்சனையாயி போச்சு. அப்புறம் அவளுக்கே அது தெரிய வந்து அதுக்கப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணதுனாலதான். அப்படி சொல்லுங்கடா, நல்லா சொதப்பி விட்டீங்கன்னு சொல்லு. அவளை பார்த்த உடனே அவகிட்ட சொல்லியிருந்தா அவ உண்மை நம்பியிருப்பா. எல்லாம் அவளுக்கா தெரிஞ்ச பிறகு சொன்னா எப்படி நம்ப முடியும் அவளால? அவ சைடும் நியாயம் இருக்குல்லடா. நன்றி மச்சான், எனக்கு நம்பிக்கை இருக்குடா. மது அருண் கிட்ட தான் படிக்கிறா. அதனால அருணை பத்தின எல்லா விஷயமும் அவளுக்கு தெரிய வரும் ஒரு நாள். அப்ப கண்டிப்பா அவ புரிஞ்சுக்குவான்னு நான் நம்புறேன்டா. அது மட்டும் இல்ல, அவனோட கேரக்டர் எப்படி, அவன் எவ்வளவு ஜென்யூன் பர்சன்றது அந்த காலேஜ்ல இருக்க எல்லாருக்குமே தெரியும். அப்படிங்கிறப்ப மதுக்கும் தெரிய வரும். அப்ப அவளே புரிஞ்சுக்குவா. நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும்டா, அவ்வளவுதான். ஓ, மதுவும் கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் தானா? டேய் மச்சான், அப்ப ரெண்டு பேத்துக்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுமா? நானும் அவங்களுக்குள்ள கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணும் தான் பாக்குறேன். ஆனா இவங்க பண்ற வேலையெல்லாம் பார்த்தா டேய், இவங்களுக்குள்ள ஹிஸ்டரி தான்டா ஒர்க் அவுட் ஆகும். என்ன ஹிஸ்டரியா? ஆமாண்டா, இவங்க தான் தினமும் ஒரு போர் நடத்திக்கிட்டு இருக்காங்களே, அப்ப ஹிஸ்டரி தானே ஒர்க் அவுட் ஆகும். என்ன நான் சொல்றது? டேய் சஞ்சய், நீ ஏடா இப்படி பேசுற? டேய் மச்சான், நீ இப்படி ஆவ நான் நினைச்சு கூட பாக்கலடா. வர வர ஸ்டாண்ட் அப் காமெடி நல்லா பண்றடா.
டேய் மச்சான், நான் உன்கிட்ட உனக்கு கேட்கணும்னு நினைச்சேன்டா. என்ன? இல்ல, காலையில அம்மா கால் பண்ணியிருந்தாங்கல்ல, உனக்கு ஏதோ பொண்ணு பேசி முடிச்சிருக்கதா சொன்னாங்களடா. அது என்னடா ஆச்சு? பேசினே அதுக்கடுத்து அம்மா கிட்ட? டேய், இந்த ரணகலத்துல உனக்கு ஒரு குதூகலம் கேக்குது. எங்க அம்மா கிட்ட திரும்ப பேசினேன்னா திரும்பியும் பழையபடி ஆரம்பிச்சிருவாங்க. அதான் உங்ககிட்ட எப்படி பேசலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பேசாம நேர்ல போய் பேசிக்கலாம்னு பாக்குறேன்டா. இது எதுக்கு போன்ல பேசிட்டு? டேய் மச்சான், நீ சொல்றத பார்த்தா போய் இந்துவை பத்தி சொல்லிடுவ போலயே. அப்படியாடா? டேய், அதுக்கெல்லாம் நான் ப்ரீ பிளான்டா எல்லாம் பிளான் பண்ணி வச்சுட்டேன். ஓகே, ஆனா அதை உன்கிட்ட சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை. கிண்டலா பண்ற கிண்டலு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இரு, அப்பதான் எனக்கு நல்லா இருக்கும். டேய் மச்சான், இதெல்லாம் ரொம்ப ஓவர்டா. என்ன பிளான் பண்ணி வச்சிருக்க? போய் என்ன பேச போற சொல்லுடா. தெரிஞ்சுக்கலைன்னா என் மண்டையே வெடிச்சிரும்டா. அதாவதுடா மச்சான், இப்ப எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்குடா. நான் போய் தூங்குறேன். நீ யோசிச்சுக்கிட்டே இரு. ஓகே பட்டா. டேய் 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 பாவி, சஸ்பென்ஸ் வச்சுட்டு போறானே. ஐயோ டேய் மச்சான், என்னன்னு சொல்லிடுடா. தெரிஞ்சுக்கலைன்னா எனக்கு தூக்கமே வராது. டேய் சஞ்சய், குட் நைட்டா மச்சான், ஸ்வீட் ட்ரீம்ஸ்.
எனக்கு நல்லாவே தெரியுது, அந்த அருணை நான் வெறுக்கிறேங்கிற பேர்ல என்னோட கேரக்டரவே நான் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு வேற வழியும் தெரியல. நான் இப்படிலாம் பண்ணுனாதான் அந்த அருண் என்னை விட்டு தூரமா போவான்னு நினைக்கிறேன். ஆனா நான் என்ன பண்ணாலும் அவன் தூரமாவே போக மாட்டானே. முந்திலாம் அவன் பக்கத்துல ஆசையா போவேன், என்னை விட்டு 10 அடி தூரம் விலகி போனான். இப்ப அவனை விட்டு நான் 10 அடி தூரம் விலகி போகணும்னு நினைக்கிறேன். ஆனா ஒரு அடி கூட விலகி போகாம பக்கத்துலேயே நிக்கிறான். எனக்கு என்ன பண்ணனே தெரியலையே. கடவுளே, எனக்கு ஏதாவது ஒரு வழி காட்டுங்களேன். இந்த அருண் ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறான்? என்கிட்ட எதை ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறான்? தன்னை நல்லவன் காட்டிக்கணும்னு நினைக்கிறானா? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. இதுக்கெல்லாம் ஒரே முடிவு, நான் அந்த காலேஜ் விட்டு வெளியில வர்றதுதான். ஆமா, அப்படி பண்ணாதான் அந்த அருணை என்னால் ஒரேடியா வெறுக்க முடியும். ஒவ்வொரு நாளும் அவனையே பார்த்துட்டு இருக்குது எனக்கு நரகத்துல இருக்க மாதிரி இருக்கு. ஏண்டா அருண், நான் என்ன பாவம் பண்ணேன்? நீ ஏன் என்னை இப்படி தண்டிக்கிற? ஒவ்வொரு நாளும் உன்னை நான் மறக்கணும் வெறுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா உன்னை பார்க்குறப்போ என்னையும் அறியாம என் மனசு தடுமாறுது. அதையும் மீறி நான் என்னை கண்ட்ரோல் பண்ணி உன் மேல கோபத்தை காட்டினா நீ ரொம்ப நல்லவ மாதிரி உன்னை காமிச்சுக்கிற. அது உண்மையா பொய்யான்னு கூட என்னால் கண்டுபிடிக்க முடியலையே. நான் உன்னை எவ்வளோ வெறுக்கணும்னு நினைக்கிறேனோ நீ அவ்வளோ நெருங்கி வர. உன்னை நான் எவ்வளோ தூரம் கொண்டு போகணும்னு நினைக்கிறேனோ நீ அவ்வளோ பக்கத்தில் வந்து என் மனசுக்குள்ளே வர. இதுக்கெல்லாம் ஒரே முடிவு, நான் அந்த காலேஜை விட்டு வெளியில் வரதான். அப்பதான் உன்னை நான் பார்க்காம இருக்க முடியும். உன்னை பார்க்காம இருந்தா தான் என்னால் உன்னை மறக்க முடியும். நான் இப்படியெல்லாம் இருந்ததே கிடையாது. எங்கள் அப்பாவோட ஒவ்வொரு செலவுக்கும் நான் மரியாதை தருவேன். அவர் எந்த ஒரு செலவும் எனக்காக பண்ணுனா அது பிரயோஜனமாக இருக்கணும்னு நினைப்பேன். ஆனால் இப்போதான் காலேஜ் ஃபீஸ் எல்லாமே கட்டி முடிச்சாரு. அப்படி இருந்தும் அந்த காலேஜை விட்டு எப்படி வெளியில் வரதுன்னு தான் நான் யோசிச்சுட்டு காலேஜுக்கு வந்தேன். ஆனால் என்னால் அந்த காலேஜுக்கு வந்து நிம்மதியாக இருக்க முடியலையே. நான் என்ன பண்ணுவேன்? என்னால் எங்கள் அப்பாவுக்கு தான் கஷ்டம்.
வண்ணமான் வஞ்சிமான் நீர்க்கோலம் கண்களால் கன்னத்தில் போட, இன்னுமா இன்னுமா போர்க்கோலம் இங்கு நீ அங்கு நான் போராட.
இம்மாடி மது, என்னடா மது என்னாச்சு? எதுக்கு நீ இப்ப அழுதுட்டு இருக்க?
அப்பா, நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்க கூடாதுப்பா.
சொல்லுமா, என் புள்ள அழுகிற அளவுக்கு என்ன நடந்துச்சு? எதா இருந்தாலும் அப்பா கிட்ட சொல்லுடா.
அப்பா, எனக்கு இந்த காலேஜுக்கு போக பிடிக்கலப்பா, நான் வேற காலேஜ் மாறிக்கவா?
மதுமா, முத அழுறதை நிறுத்து. என்ன இது பழக்கம் புதுசா அழுதுகிட்டு? அழுகாத. குட், இப்படித்தான் இருக்கணும் என் பொண்ணு, எப்பயும் போல்டா இருக்கணும். சரி இப்போ சொல்லு, சீனியர் பசங்க ஏதோ ரேகிங்ன்ற பேர்ல கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்களா? அதனால கண்டா வேணான்னு சொல்றியா?
அருண் இருக்கிறதுனால தான் அந்த காலேஜுக்கு போக பிடிக்கலன்னு எப்படி அப்பா கிட்ட சொல்றது? அப்படி சொன்னா அருணுக்காக நீ ஏன் போகாமல் இருக்கணும்னு நினைப்பாரே. என்ன பண்ணலாம்? அப்பா கிட்ட என்ன ரீசன் சொல்லலாம்? பரவாயில்ல, அருணை பற்றியே சொல்லுவோம். எப்பயும் நம்ம அப்பா கிட்ட உண்மையை தான் சொல்லணும். அப்பா, அந்த அருண் தான்ப்பா எங்களோட கிளாஸ் டீச்சர்.
என்னம்மா சொல்ற? அந்த அருணா?
ஆமாப்பா, எனக்கு அவன்கிட்ட படிக்க பிடிக்கலப்பா. அவனை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு கோவம் கோவமாக வருது. அவனை பார்க்குறப்பெல்லாம் அவன் உங்களை அசிங்கப்படுத்தினது தான்ப்பா எனக்கு ஞாபகம் வருது. என்னால் அங்கே நிம்மதியாக இருக்க முடியலப்பா. ப்ளீஸ்ப்பா, நான் வேற காலேஜ் மாறிக்கட்டா?
இதுதான் உன் பிரச்சனையா? இங்க பாருடா மது, எல்லா இடத்துலயும் நமக்கு பிடிச்சவங்க தான் இருக்கணும்னா நம்மளால எந்த இடத்துலயுமே இருக்க முடியாதுடா. நமக்குள்ள சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கணும். ஆனா அதுக்காக நீ அவன்கிட்ட இறங்கி போன்னு நான் சொல்லல. அவன் ஒரு வாத்தியார்னா வாத்தியார் இடத்துல இருந்துட்டு போறான். நீ ஏன் அவனை பெருசா எடுத்துக்கிற? நீ அவனை அருணா பார்க்காத, ஜஸ்ட் ஒரு ப்ரொஃபஸரா மட்டும் பாரு. அப்படி பாத்தீங்கன்னா உன் கண்ணுக்கு எதுவும் அப்படி தப்பா தெரியாதுடா. அப்பா சொல்ல வர்றது உனக்கு புரியுதா?
அப்பா புரியுதுப்பா, இருந்தாலும்.
என் பொண்ணு இப்படி கிடையாதே, எல்லா விஷயத்துலயும் போல்டா இருப்பா. இப்படி எடுத்ததுக்கெல்லாம் கண்ணீர் சிந்துற ஆளு ஏன் மது கிடையாதே. என்னாச்சு மது, எதனால நீ இப்படி மாறிட்ட? போய் போய் அந்த அருணை பார்த்தா. இங்க பாருடா மது, அந்த அருண் என்ன ஒரு ஆளா நீ பொருட்டாவே எடுத்துக்காத. நீ அங்க எதுக்காக போயிருக்க? உன்னோட ஸ்டடீஸ்க்காக. அதுல மட்டும் நீ கான்சென்ட்ரேட் பண்ணு, ஓகே?
அப்பா
இங்க பாருடா மது, அப்பா எப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. நம்ம இப்ப வசதியானவங்களா இருக்கலாம்டா, ஆனா ஒரு காலத்துல நம்மளும் கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தவங்க தான். அதனால கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்துக்கு மரியாதை தரணும்னு நினைக்கிறவனா. உனக்கு இப்பதான் நம்ம ஃபீஸ் எல்லாம் கட்டி முடிச்சிருக்கோம். நீ யோசிச்சு பாரு, நீ இந்த 2 நாள்லயே அந்த காலேஜ் விட்டு வெளியில வந்துட்டீன்னா அந்த ஃபீஸ் எல்லாம் வேஸ்ட் தானே. இந்த ஃபீஸ் இல்லாம எத்தனை பிள்ளைங்க படிக்க முடியாம இருக்காங்க தெரியுமா? நம்ம அப்படி யோசிச்சு பார்க்கணும்டா மது. அவங்களெல்லாம் நினைச்சு பார்க்கல நமக்கு இருக்கிறதெல்லாம் ஒரு கஷ்டமா சொல்லு?
சாரிப்பா, நான் தான் இதெல்லாம் யோசிச்சு பார்க்காம விட்டுட்டேன். I'm extremely sorry. பரவாயில்லப்பா, நான் அந்த காலேஜ்லேயே படிக்கிறேன்.
என் மதுவை பத்தி எனக்கு தெரியுமே, எனக்கு முன்னாடி இதெல்லாம் யோசிக்கிறவ நீ தான். ஆனா இதெல்லாம் யோசிக்காம முடிவெடுத்திருக்கேனா? சரி, அந்த அருணை பார்க்க பிடிக்காதனால தான் உனக்கு அப்படிலாம் தோணிருக்கு. இங்க பாருடா மது, அந்த அருணை ஒரு பொருட்டாவே எடுத்துக்காம உன்னோட ஸ்டடீஸ்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி படி, ஓகே?
அப்புறம் இன்னொன்னுடா, இந்த படிப்பு கிடைக்காம எத்தனையோ பிள்ளைங்க படிக்க முடியலன்னு ஏங்கி போய் வீட்டுல இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைச்சிருக்கு மது. அப்படி நினைச்சு பார்க்கணும். அப்படி நினைச்சு பார்த்தீங்கன்னா இந்த அருண் என்ன எவ்வளோ பெரிய மலையே வந்தாலும் அதை தவிடுபடியாக்கிட்டு நீ போயிருவ. புரியுதா?
புரியுதுப்பா. நீங்கள் தான் எனக்கு சின்ன வயசுலேருந்து சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கீங்களே. ஆனாலும் நான் தான் ஒரு அவசரத்தில் இப்படி ஒரு முடிவெடுத்துட்டேன். I am extremely சாரிப்பா.
எனக்கு தான் தெரியுமே, என் மது நான் என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்குவா. என் செல்ல மக. சரிடா, அப்பாவுக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
சரிப்பா. அப்பா சொல்கிறதும் கரெக்டு தான். ஆசைப்பட்ட படிப்பை படிக்க முடியாமல் எத்தனை பொண்ணுங்க கஷ்டப்படுறாங்க. ஓகே மது, இனிமேல் அந்த அருணை ஒரு பொருட்டாவே எடுத்துக்காத. நீ ஒன்லி உன்னோட ஸ்டடீஸில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணு. ஓகே? நாளைக்கு இருந்து என்னோட ஸ்டடீஸில் மட்டும்தான் நான் கான்சென்ட்ரேட் பண்ணுவேன். அச்சச்சோ, என்னடி இந்து, உன் கால் தரையிலேயே நிற்க மாட்டேங்குதே. இன்னைக்கு சஞ்சய் வரப்போகிறான். ஐயோ, எனக்கு அதை நினைச்சாலே மனசு பக்கு பக்கு பக்குன்னு அடிச்சுக்குதே. சஞ்சய் வந்து என்ன சொல்ல போகிறான்? ஐயோ, நீ சொல்கிறத கேட்க நான் ஆவலாக காத்திருக்கேன் சஞ்சு. வேகமா வாடா மாமா, உன்கிட்ட நான் ரொம்ப பேசணும். என் மனசில் இருக்கிறது ஃபுல்லாக சொல்லணும். ஆமாம், நம்ம என்கேஜ்மெண்ட்டுக்கு முன்னாடியே என் மனசில் இருக்கிறத உன்கிட்ட சொல்லிடணும். அடியே இந்து, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு. என் ஹார்ட் பீட் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிக்குது. ஏய் மாமா, சீக்கிரம் வாடா. உன்கிட்ட சொல்ல வேண்டியது நிறைய இருக்கு. உன்னை எப்படி பயந்து பயந்து காதலிச்சேன்னு உன்கிட்ட சொல்லும்போது நீ எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறன்றதை நான் பார்க்கணும். ஐயோ, என்னால் வெயிட் பண்ண முடியலையே. இந்நேரம் கிளம்பியிருப்பானா? என்னடி சிவி சிங்காரிச்சு எங்க கிளம்பிட்ட? ஐயோ பாட்டி, உனக்கு தெரியாதா? இன்னைக்கு ஹிட்லர் ஊர்ல இருந்து வராரு. யாரடி அந்த பட்லரு? ஐயோ பாட்டி, பட்லர் இல்ல, ஹிட்லர். ஹிட்லரா? அது யாரு? உனக்குலாம் சொன்னா புரியாது பாட்டி, பேசாம இரு. நானே சஞ்சு எப்ப வருவான்னு காத்திருக்கேன். நீ என்னடானா கேள்வி மேல கேள்வி கேட்டு என்னை கழுத்தெடுத்துட்டு இருக்க. ஓஹோ, உன்னோட சஞ்சய் வரானா? ஆமா, நான் எங்கடி உன்னை கேள்வி மேல கேள்வி கேட்டேன்? ஆமா, நான் ஹிட்லர்னு சொன்னா நீ பட்லர்னு சொல்ற. அப்பா, உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்களையும் எனக்கு போதும் போதும் ஆயிருது பாட்டி. எப்படித்தான் எங்க தாத்தா உன்னை வச்சு மேய்ச்சாரோ தெரியல. ஒரு இதுக்கு எத்தனை கேள்வி கேட்குற நீ? சொல்லுவடி சொல்லுவ, கொழுப்பெடுத்தவளே. என் பேரன் சஞ்சய் வரட்டும், அவன்கிட்ட சொல்லி உன்னை 4 போடு போட்டு வைக்க சொல்றேன். என்னடி சிரிப்பு? இல்ல, உன் பேரை வரட்டும், யார் யார்கிட்ட அடி வாங்குறாங்கன்னு பாப்போம், சரியா? அத்தி, என்னம்மா வாயடிக்கா? என் பேத்தி இந்துவா இது? பேர வரட்டும்டி, உன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க சொல்லணும். இல்ல அவனை மடிச்சு உன் கைக்குள்ள வச்சுக்க போலையே. சரிதான் போ பாட்டி, ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு.
டேய் மச்சான், கண்டிப்பா இன்னைக்கு நீ கிளம்பியே ஆகணுமாடா?
டேய் என்னடா திடீர்னு மூஞ்சி எப்படி வச்சுட்டு கேக்குற? நான் எப்பயும் போறது தானடா. என்னமோ பொண்ணை கட்டி கொடுத்து மாமியார் வீட்டுக்கு அனுப்புற மாதிரிலாம் உன் மூஞ்சி வச்சிருக்க. இல்லடா மச்சான், உனக்கே தெரியும்ல, இன்னும் 3 டேஸ்ல டெண்டர் ரிசல்ட் வருது. அப்ப நீ என் கூட இருந்தா நல்லா இருக்குமேன்னு பாக்குறேன். டேய் அதுக்கு இன்னும் 3 டேஸ் இருக்குடா. நான் என்ன ஊர்ல போய் ஒரு வாரமா தங்க போறேன்? போன உடனே நாளைக்கு வந்துருவேன். இதுக்கே நீ இவ்வளவு ஃபீல் பண்ணிட்டு இருக்க? இல்லடா, ஏதோ சம் சுச்சுவேஷன்ல நீ அங்க இருக்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா அதுக்காக தான் யோசிச்சேன். சரிடா பரவாயில்ல, நானே எல்லாம் மேனேஜ் பண்ணிக்கிறேன். நீ ஊருக்கு கிளம்பு. இங்க பாருடா கிரிஷ், நீ எதை பத்தியும் கவலைப்படாத. டெண்டர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது நான் உன் கூட இருப்பேன், சரியா? <laughs> சரிடா மச்சான், நான் தான் ஏதோ யோசனையில கேட்டுட்டேன். சரி இப்பயாவது சொல்லேன்டா. என்ன சொல்லணும்? டேய் மச்சான், என் பொறுமை நீ ரொம்ப சோதிக்கிறடா. தயவு செய்து சொல்லு. போய் நீ என்ன பேச போற, என்ன பிளான் பண்ணி வச்சிருக்க சொல்லுடா. அது வந்துடா மச்சான். சொல்லு சொல்லு. அதை நான் ஏன் உன்கிட்ட சொல்லணும்? டேய் மச்சான், ரொம்ப ஓவரா பண்றடா நீ. இதை பாருடா கிரிஷ், உன்கிட்ட சொல்லாமலா? சொல்றேன், ஊருக்கு போய் சொல்லிட்டு வந்து உன்கிட்ட சொல்றேன். ம் <laughs> சரியா? அது வரைக்கும் வெயிட் பண்ணு. என்ன வரட்டா? போடா. என்ன அமைதியா இருக்கான்? நான் கோவப்பட்டாலும் சொல்லுவான்னு பார்த்தேன். சரியான கொள் நெஞ்சக்காரன். டேய் என்னடா சிரிப்பு? ஒருத்தங்க கோவப்பட்டுட்டு இருக்கேன், நீ என்னடா சிரிச்சிட்டு இருக்க? டேய் மச்சான், நான் உன்னை சின்ன வயசுல இருந்து பாக்குறேன்டா. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ கோவப்பட்டா உடனே நான் வந்து சொல்லிடுவேனா? டேய் நீ தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் சொல்ல முடியாது. உன்னால முடிஞ்சதை பாத்துக்கடா, போடா. சரி, எனக்கு ஃபிளைட்டுக்கு டைம் ஆச்சு, போலாமா? டேய் போடா டேய், என்னாலலாம் வர முடியாது, நீயா போய்க்கோ. டேய் என்னடா மச்சான் இப்படி பேசிட்ட? உன்னோட ஆறுயிர் தோழனை சென்டா பண்ண வரமாட்டியா? நீ எல்லாம் ஒரு நண்பனா? ஐயா நிப்பாட்டுடா, ரொம்ப நெஞ்ச நக்காத. என்ன எனக்கு சஸ்பென்ஸ் வைக்கிறவன பிடிக்காது, அதனால உன் கூட என்னால வர முடியாது. போ, நீயா போய்க்கோ. ஓஹோ அப்படியா? சரி அப்ப நானா கிளம்புறேன். கிளம்பு கிளம்பு. இப்ப யார் வேணாம்னா? டேய் கிரிஷ், நல்லா யோசிச்சுக்கோ, நான் நெசமாவே கிளம்பிடுவேன். டேய் கிளம்புடா. டேய் ஃபைனலா சொல்றேன், நான் கிளம்பிடுவேன். கிளம்புன பிறகு பின்னாடி வந்து வை, பிச்சிரும் பாத்துக்கோ. ஆஹா சதா போடா, உன் பின்னாடி வராங்க பாரு. என்கிட்டயே உன் நாடகத்தை நடிக்கிறியா? சரிடா பாய், நான் கிளம்புறேன். என்ன உடனே கிளம்பிட்டான்? டேய் மச்சான் இல்லடா, நான் வரேன். டேய் வரும்போது கார் கீயை எடுத்துட்டு வா. என்ன கார் கீயை எடுத்துட்டு வரணுமா? டேய் சாவி எடுக்காமலடா போனேன்? ஆமாடா, அதான் நீ பின்னாடியே வருவேன்னு தெரியுமே, அதனால தான் எடுக்காம வந்தேன். வேமா வந்து சேரு.
ஹேய், எங்கடி கிளம்பிட்ட? அது சரளாத்த வீட்டுக்கு தாம்மா போயிட்டு இருக்கேன். என்னவா? அது ஒண்ணுமில்லடி மருமகளே, உன் மருமகன் ஊர்ல இருந்து வரானா, அவனை பார்க்கத்தான் உன் மக இப்படி சீவி சிங்காரிச்சு காலையில இருந்து இதோட 9வது ட்ரெஸ் மாத்திட்டா.
இப்பதான் ஃபைனல் பண்ணிருக்கா போல. ஆட்டி எப்ப பாரு என்ன நோட்ட வர்றதே உன் வேலையா போச்சு. என்னடி சஞ்சய் ஊர்ல இருந்து வரானா? சரி சரி, போய் வேமா பார்த்துட்டு வேமா வீடு வந்து சேரு. இங்க பாருடி, பேசி முடிச்சாச்சுன்னா பொழுதனைக்கு சரளா வீட்டுக்கு போக கூடாது. என்ன? ஏன் எங்க தான் வீட்டுக்கு ஏன் போக கூடாது? நான் போகத்தான் செய்வேன். ஏன் என்கேஜ்மெண்ட் முடிச்சா போக கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்கா? இந்த வியாக்கியானம்லாம் இவன் நல்லா தான் பேசுவா. இங்க பாருடி, என்கேஜ்மெண்ட் முடிச்சாச்சுன்னா அந்த வீட்டுக்கு போறதை குறைச்சுக்கிறணும். சொன்னா சரின்னு கேட்டு பழகு. என்னால முடியாது. என்கேஜ்மெண்ட் இப்போ வச்சுட்டு ஒரு வருஷம் கழிச்சு கல்யாணம் வச்சிருக்கீங்க. அது வரைக்கும்லாம் எங்க அத்தை வீட்டுக்கு போகாம என்னால இருக்க முடியாது. யார் என்ன பேசினாலும் எனக்கு கவலை இல்லை. என்னோட அம்மா அப்பாவுக்கு என்னை பத்தி தெரியும். அப்புறம் பாட்டி, உனக்கும் என்னை பத்தி தெரியும்ல? இவகிட்ட பேசி யாராவது ஜெயிக்க முடியுமா? போ தாயி போ, உன் மாமியா வீட்டுக்கு போய் உன் வருங்கால கணவனை பார்த்துட்டு வா. வருங்கால கணவன், இதுவும் கேட்க நல்லா தான் இருக்கு. <laughs> சரி பாட்டி, மா போயிட்டு வரேன். ஏண்டி லட்சுமி? என்னங்க அத்தை? ஏண்டி உன் மக இப்பயே இந்த குதி குதிக்கிறாளே, நாளைக்கு நிச்சயம் பண்ணியாச்சுன்னா இவளை கையிலேயே பிடிக்க முடியாது போலயே. இங்க பாரு லட்சுமி, என்ன இருந்தாலும் நாலு பேர் நாலு விதமா பேசிடுவாங்க. அதனால பார்த்து சூதானமா இருக்க சொல்ல அவளை. அத்தை உங்க காலம் மாறி இல்லத்த, இப்பெல்லாம் என்னென்னமோ வந்துருச்சு, டெக்னாலஜிலாம் வளர்ந்துருச்சு. விடுங்க, சும்மா பேசி சிரிக்குதுங்க அவ்வளோதானே. நம்ம இந்துவை பத்தி நமக்கு தெரியாதா? யாரு என்ன சொன்னா என்னத்த, நமக்கு நம்ம பிள்ளைய பத்தி தெரியும்ல, அது போதும் தே.